என்னடா அண்ணே பயங்கரமா இருக்க. என்ன எழுதுரு?
கல்லு பாரா, மார்பிள் இருக்கு பாரு கல்லு.
மார்பிள்ல இருக்க.
மார்பிள்ஸ் அது அந்த பாறையோட சேர்ந்து மார்பிள்ஸ்ல இருக்குது.
திடீர்னு எல்லாம் கலக்கெல்லாம் கல்லுக்கெல்லாம் கொட்டி கீழே வந்தேன்னா
மேல பாரா, அங்க
தலைவர் மீன் பிடிச்சிட்டு போற நேரத்துக்கு.
ரொம்ப
ஆ, அது வழி இல்லை, அங்கே போவேன்.
அவங்க
உள்ள போயிருப்பாங்க, கோயில் உள்ள போயிருப்பாங்க.
இந்த இது மட்டும் இந்த இதுக்கு அடுத்த இது கொண்டு வருதா, அந்த ரெண்டு இதுவும் தான் கணக்குல வரும்.
பேர் என்னன்னு தெரியல. அது கங்கை கொண்ட சோழபுரம் கோயில்னா இது என்ன கோயில்? பக்கத்துலேயே இருக்கு. புதுப்பிக்கிறாங்க போல கண்ணுல. என்னமோ இது இது கும்பாபிஷேகம் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். கதவெல்லாம் பத்தியா டைட் ஆயிடுச்சு, மூடுறதுக்கே ஆப்ஷனே இல்லை போலுக்கு. இப்போ நான் இப்போ மரத்தில் தான் போட்டுருந்தேன். அப்பத்து போட்ட பழக மரமாடாது போடு.
ஒரே மரத்துல இருக்குது அது.
பைரவர் உட்காந்துருக்காரு பேரு. ஆனா அப்ப எதுக்கு தான் இவ்வளோ பெரிய மதில் வச்சாங்கன்னு தெரியலடாருன்னு. ஏன் இவ்வளோ ஆயிட்டு மதில்னு தெரியலடா.
நல்லா தங்கத்துக்கு போடுறதா இருக்கும். கல் வித்தியாசமான கல்லா இருக்கு பாரு, பாறை கல்லு. வருஷம் ஆக ஆக இப்படிதான் ஆகுமா? என்ன வருஷம் ஆக ஆக கல்லாம் இப்படிதான் ஆகுமா?
ஆ
என்ன
தெரியல. வருஷான கல் அப்படியாவது
என்னமோ கொட்டிங்க இருக்கு கல்லு.
எல்லாம் ஒரே ஷேப்ல எப்படி எப்படி கட் பண்ணானு தெரியல.
ஆனா எப்படி கரெக்டா ஒரு நேர் வச்சிருக்கான் பாத்தியா? ஏன்னா
எப்படி கட் பண்ணானு தெரியல. மாதிரி குட்டி பீஸ்லாம் சொல்லியிருக்கான் பாரு நடுவுல. இந்த மண்டபம் தானே என்ன கணக்குனே தெரியலடா.
சீர் பண்ணா முறையா இருக்கும் இந்த கோயில்.
ம் ஓ, இந்த பிளேஸ் இப்போ தெரியுதா? ரொம்ப ரஃப் யூஸ் இருக்கிறதால எல்லாரும் படம் எடுக்க வந்துடும். நம்மளுக்கு டோட்டல் லாக் பண்ணிட்டாங்கன்னா கதவு வேறு கதவு இல்லை. எல்லா கல் லாக் பண்ணோம்னா நம்ம உள்ளே வந்துட்டோம்னா என்ன பண்ண முடியும்? ஏறி முதல்ல ஏறி குதிக்க முடியும் உள்ள. அதனால இங்கே படம் எடுக்கணும் நம்மளுக்கு. என்னென்ன படம் வந்துச்சிங்க? ஒரே ஒரு ஆள் கோபால தனியாக பெயிண்ட் அடிச்சுன்னு. தனி ஒரு ஆளாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இங்கே தேராது. மணி தான் ஃபோன் அடிக்கிறான்.
பசிக்குதுன்னா
ஏன் கோயிலுக்கு உள்ளே போக கதவே இல்லை?
அந்த பக்கம் இருந்ததா?
பாத்தியா? இங்கே ஒரு அதான் எல்லா பக்கமும் ஒரு ஒரு டோர் இருக்குது. காவலர்கள் இருப்பாங்க எல்லாத்துலேயும்.